வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 15வது பாடல். முருகா, அடியேனை உனது திருவடிக்கு தொண்டு செய்ய ஆண்டுகொள் என்று இந்த பாடலை பாடியுள்ளார் நம் அருணகிரியார். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழுக்கு தஞ்சமென்று உலகோரை தவித்துச் சென்று இறந்து உளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தில் சென்று இடம் திருத்தி தண்டையம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. உலகத்தாரிடம் சென்று யாசிக்கும் அந்த நிலையைத்தான் காட்சிப்படுத்துகிறார். அகன்ற கை தாமரை போன்றது, கொடைவன்மையில் நீ மேகம் போன்றவன், தமிழ் புலவருக்கு நீயே புகலிடம் என்று கூறி உலகத்தவரை தவிப்புடன் நாடி யாசிக்கும் அந்த நிலை. இங்கு அவர்களுடைய வள்ளல் தன்மையை எடுத்துரைக்கிறார் அல்லவா? அந்த வள்ளல் தன்மையில் எடுத்துரைக்கும் அவர்கள் ஒரு மகா கஞ்சன். கஞ்சனிடம் போய் கொடைத்தன்மையில் நீங்கள் மேகத்திற்கு ஒப்பானவர் என்று கூறுதலும், தமிழுக்கு நீயே புகலிடம் என்று கூறுவதும், இவர்களை இப்படியெல்லாம் புகழ்ந்து பாடியும் ஒரு காசேனும் பெறாமல் காலும் மனமும் நாவும் புண்ணாகி வரிதே அலைந்து உழைந்து ஆடி ஓய்ந்த பம்பரம் போல நிலை குலைந்து நிற்கின்றேன். பானை உடையும் இயல்புடையது தானே. ஊஞ்சலில் மீது வைத்த பானை விரைவில் விழுந்து உடைந்துவிடும் என்பது நமக்கே தெரியும். அதுபோல அழியும் இயல்புடையது தான் இந்த உடம்பு. துன்பம் பொருந்திய அறியாமையுடன் கூடியவனப்பா இந்த அடியேன் நான். எதற்கும் உதவாதது, உயிர் போனால் ஒன்றுக்குமே உதவாததாக இருக்கும் இந்த உடம்பு மெய், வாய், கண், மூக்கு, காது என்ற இந்த ஐந்து இந்திரியங்களுடன் கூடியது. இந்த ஐவரும் மாறுபட்ட செயல்களில் உள்ளவர்கள். ஒருவர் போன வழியில் ஒருவர் போகாதவர்கள். எப்போதுமே ஆன்மாவுக்கு துன்பம் தருகிறவர்கள் தான் இந்த ஐந்து இந்திரியங்கள் என்று கூறுவார்கள். இந்த ஐந்து இந்திரியங்கள் வழி சென்று ஆன்மா அல்லல் படுகின்றது. இந்த ஐவரை வென்றவர்கள் மட்டுமே உங்களுடைய திருவடி கடாட்சியத்தை அடைய முடியும், அவர்களே இன்பமுற முடியும். இப்படி நான் அலைகின்ற நேரத்தில் அடியேனை ஒரு நொடிப்பொழுதில் வந்து என்னை திருத்தி உங்களுடைய திருவடி கமலத்திற்கு தொண்டனாக்கி ஆட்கொண்டருள்வீர்களப்பா என்று முருகப்பெருமானிடம் அவர் அலைந்து திரிந்து இந்த மாய உடலுடைய நிலையை புரிய வைக்கும்படி பகவானிடம் வேண்டுகிறார் நம் அருணகிரியார். படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கன்சைமன் பணியாக பணிந்து தம் பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேளா.
படைக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரை மலர் மேவும் பிரம்மன், அழிக்கும் தொழிலை செய்வதற்கு சங்கரன், காக்கும் தொழிலை செய்வதற்கு தாமரையால் மணாளன் திருமால் என்று தத்தம் தொழில்களை நியமித்து அளித்து அவரவர் பயங்களை போக்கி எப்போதும் பிரகாசத்தின் மேலான நிலையில் நிற்கும் ஒப்பற்ற வேலாயுத கடவுளே எங்கள் முருகப்பெருமானே என்கிறார். இவர்களெல்லாம் இவர்களுடைய தத்தம் தொழிலை செய்யும் போது அசுரர்களால் ஏற்படும் இடையூறிலிருந்து இவர்களை காத்தருளும் பகவான் தானே நம் முருகப்பெருமான் என்பதை இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார் நம் அருணகிரியார். குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அம் குளத்தில் கங்கை தன் சிறியோனே. மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்தில் தங்கும் உயர்ந்த குள நதியாம் கங்கையின் குழந்தாய் எங்கள் முருகப்பெருமானே. குரப்பொற் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. குரக்குலத்து அழகிய கொடியாம் வள்ளியை முன்பு தினைப்புனத்தில் நின் செவ்விய கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளே என்று அழகிய வரிகளோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.